Hello friends, welcome back to Theni's flavour dot com with me Renuka Kodiyarasan. இன்றைக்கி வந்துட்டு ஒரு unboxing video, sorry sorry comedy video.
ஐயையோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
என்னடா என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி இவ்வளோ பெரிய பார்சல் வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம சேனலுக்காக ஒரு முக்கியமான பொருள் வாங்கியிருக்கேன். எல்லா பெரிய பெரிய யூடியூபர்ஸும் விலாக் போடையில் வந்துட்டு அவங்க வீட்டில் ட்ரைபேடும் ரிங் லைட்டும் இருக்கும். அது ஒரு ஆசை. ஸோ நம்மளும் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டுட்டேன். இன்றைக்கி வந்துட்டு அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இப்போ தான் அமேசான்லேருந்து வந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு ஓப்பன் பண்ணோடனே ஒரு குட்டியாக ஒரு சாதனம், அது என்னன்னு தெரியலை. ஓப்பன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது வந்து ரிமோட் கண்ட்ரோல். அதாவது ப்ளூடூத் வழியாக வந்துட்டு ரிமோட் கண்ட்ரோல் நம்ம கேமரா ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ரிங் லைட் மெயினான விஷயம் வந்துருச்சுங்க. இது கூடவே குட்டி குட்டியாக நிறைய திங்ஸ் இருந்துச்சு. அதெல்லாம் நான் ரெண்டாவது சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ரிங் லைட்டை பார்த்துடலாம். இது வந்துட்டு என்னன்னு சொன்னிங்கன்னா மொபைல் ஹோல்டர். மொபைல் ஹோல்டரே வந்துட்டு இதில் மூணு வரும். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இதில் வந்துட்டு ஒரு யூசர் மேனுவலே கிடையாதுங்க. இதை எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது எதுவுமே எனக்கு தெரியலை. இந்த ப்ராடக்ட் வந்து நான் அமேசான்லேருந்து தான் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு வந்துட்டு வாங்கியிருந்தேன். அந்த ப்ராடக்டோட ஸ்க்ரீன்ஷாட் கூட சைடில் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ரிங் லைட் எடுத்தோன்னே எவ்வளோ ஒரு ஆனந்தம் என் மூஞ்சியில். ரொம்ப நாள் ஆசைங்க இது. ஆனால் இவ்வளோ குட்டியாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறமா வந்துட்டு ட்ரைபேட் மெயினான விஷயங்க. குட்டி ட்ரைபேட் வச்சு தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒன் ஃபிஃப்டிக்கோ எவ்வளோக்கோ தான் வாங்கியிருந்தேன். அதோட அன்பாக்சிங் கூட ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். எடுத்துட்டேன் ஆசையில், ஓப்பன் பண்ண தெரியலை. இதை எப்படி நான் என்ன பண்ணி இதை ஜா ஜாயின் பண்ண போகிறேன்னு சத்தியமாக தெரியலைங்க. யூசர் மேனுவலும் கொடுக்கல. சரி, அமேசானில் நம்ம வாங்கின இடத்துல போய் அதை எப்படி அரேஞ்ச் பண்ணுறதுன்னு கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தா அதுலேயும் இல்லை. இது எங்கிட்ட இழுத்து என்ன பண்ணுறதுனே தெரியலை. ஒரு முடிவாக வந்துட்டு இதை நான் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன் ரொம்ப கஷ்டப்பட்டு. அதை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கொடை விரிக்கிற மாதிரி விரிக்கணுமா இது தெரியாமல் அதை நான் மூணு காலையும் பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருந்தேன். ஒரு வழியாக பேஸ் வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் தாங்க வேலையே இருக்குது. நிறையா பார்ட்ஸ் இருக்குது. இதை எங்கெங்கே எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு தெரில. நானும் யூசர் மேனுவல் இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். பாருங்கள், இன்னொரு மொபைல் ஸ்டாண்டு. அதுக்கப்புறமா ஒரு பாக்ஸு. நான் கூட வேறு ஏதோ இருக்கும்னு பார்த்தா ரிங் லைட்டோட பாக்ஸுங்க. ஃபஸ்ட்டே ரிங் லைட்டு வெளியே கிடந்துச்சு, பாக்ஸு தனியாக இருக்குது. பேக்கிங்லாம் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அப்படி பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்துட்டு இந்த ட்ரைபேடில் என்ன ஸ்பெஷல்னால் ஒரே டைமில் நம்ம மூணு ஃபோன் வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். வீடியோ வந்துட்டு ஷூட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். ரெண்டு பெட்டியும் தூக்கி போட்டுட்டு அதுக்கடுத்து ஜாயின் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கலாம்.
ஸோ இந்த ரிங் லைட்டை பார்க்குறேன், பட்டன் இருக்குது. என் ஆர்வத்தை பாருங்கள், கரண்ட்டு கனெக்ஷனே கொடுக்காம ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஸ்டாண்டில் தாங்க நம்ம வந்துட்டு மூணு மொபைல் ஹோல்டர் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். தேடி பிடிச்சி ஒரு கார்டை பார்த்தோன்னே சரி அது யூசர் மேனுவல்னு பார்த்தா ஒரு கூப்பன் கார்டுங்க. யூசர் மேனுவல் கிடையாது. அமேசானில் ஆர்டர் பண்ணதுக்கான எந்த ஒரு ப்ரூஃபுமே கிடையாதுங்க. நம்ம அமேசானில் நார்மல் ஆர்டர் பண்ணால் அமேசான் பில் வரும். பில் கூட இல்லைங்க, அமேசான் கவர் இல்லை. இது எப்படி இப்படி வந்துச்சுன்னு எனக்கு சத்தியமாக புரியவே இல்லை. எது எது எங்கே மாட்டுறதுன்னு தெரியாமல் நான் எப்படி குழம்பி போய் உட்காந்துருக்கேன்னு மட்டும் பாருங்கள். ஒரு முடிவு பண்ணி, அதாவது அந்த பிக்சரை மட்டும் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை ஃபிக்ஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எடுத்து மாட்டிட்டேன். அடுத்தது தாங்க ஹைலைட்டு. எதை எங்கே மாட்டுறதுன்னு தெரியாமல் எப்படி முழிக்கிறேன்னு பாருங்கள். இவ்வளவு நேர போராட்டத்தில் நான் கண்டுபிடிச்ச ஒரே விஷயம், இந்த ரெண்டு சைடு இந்த லைட்டு, அதாவது இந்த மொபைல் ஹோல்டர் ரெண்டு சைடு ஃபிக்ஸ் பண்ணலாம். இந்த டாப்பில் எது எது எங்கே மாட்டுறதுனே தெரியலைங்க. திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தேன். இந்த ரொட்டேட்டிங் ஹெட்டை மட்டும் ஃபஸ்ட்டு வந்துட்டு மாட்டிக்கிற போகிறோம். இது வந்துட்டு நம்ம ரிங் லைட்டோடு சேர்த்து எந்த சைடு வேணாலும் ரொட்டேட் பண்ணிக்கிறது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது. ஸோ இதை ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்துட்டு அந்த ரிங் லைட் எடுத்து மாட்ட போகிறேன்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஒரு வழியாக மாட்டிட்டேங்க. அவ்வளோதான். மாட்டி முடிச்சுட்டு பார்த்தா அது ஒரே ஆட்டம், நிற்கவே இல்லை. அதனால அந்த ரொட்டேட்டிங் ஹெட்டை கழட்டி போட்டுட்டு நார்மலாக ரிங் லைட்டை மட்டுமே வந்துட்டு மாட்டியாச்சு. என் பட்டு வேற ஓட ஓட எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கான், ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்கடான்னு.
இப்போ பாருங்கள், இந்த ரிங் லைட்டை மாட்டியாச்சு. ரிங் லைட்டுக்குள்ளே வந்துட்டு இந்த ஒரு குட்டி ஸ்டாண்டை மாட்டணும். இதில் ஒரு மொபைல் ஹோல்டர் வந்துட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது வந்துட்டு மூவபிள் தான், அதாவது எந்த சைடு வேணாலும் இந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கலாம். டைட் வச்சுக்கிட்டாச்சு. ஸோ ரெடி ஆயிடுச்சு. ஆனால் அந்த ரொட்டேட்டிங் ஹெட்டை நம்ம யூஸ் பண்ணவே இல்லைங்க, அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இந்த ஒரு ரிங்கு மாதிரி இருக்குல்ல, இதை உள்ளே போட்டுட்டு இதுக்கு மேலே இந்த மொபைல் ஹோல்டர் அப்படி கொஞ்சம் அழுத்தி பிடிச்சா அப்படி வந்துட்டு உள்ளே இறங்கிக்கும். அவ்வளோதான். ஈஸியாக வந்து ரொட்டேட் பண்ணுறது மாதிரியே இருக்கும். இது வந்து நம்ம ஈஸியாக வந்துட்டு ஷார்ட்ஸும் ஷூட் பண்ணிக்கிறலாம், வீடியோவும் வந்துட்டு எடுத்துக்கிறலாம். ரொம்ப டயர்டாயிடுச்சுங்க. ஸோ ஓரளவு முடிச்சிட்டேன், ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த ரெண்டு சைடும் இந்த வீடியோ ஃபுல்லாக நான் ரொம்ப அடி வாங்கிட்டேங்க இந்த ட்ரைபேடை வச்சு மாட்டங்களுக்கும். ரெண்டு சைடுமே வந்துட்டு மொபைல் ஹோல்டர் வந்துட்டு மாட்டிக்கிறலாம். இதை இப்படி வச்சுட்டும் மாட்டிக்கிறலாம். இப்படி வச்சு மாட்டினா வந்துட்டு நேராக வீடியோ வந்துட்டு ஷூட் பண்ணும். இதவே வந்துட்டு இந்த சைடு வச்சா ஒரே டைமில் நம்ம வந்துட்டு வீடியோவும் ஷூட் பண்ணலாம், ஷார்ட்ஸும் வந்துட்டு ஷூட் பண்ணிக்கலாம். ரெண்டு மொபைல் இருந்தால். நம்மளுக்கு ஒரு மொபைலை தாண்டி ஒரு ட்ரைபேட் வாங்குறதுக்கே மூணு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டு மொபைல் வாங்க கிட்டத்தட்ட இன்னும் அஞ்சு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ மாட்டி இந்த மாதிரி வந்துட்டு எடுத்துக்கிறலாம். சப்பா, ஒரு வழியாக முடிஞ்சிச்சு. என் பட்டுவை சமாளித்து இதை சமாளித்து ஒரு வழியாக செஞ்சு முடிச்சிட்டேன். பாருங்கள், இதை மாட்டி வச்சோன்னே எனக்கு அவ்வளோ ஹாப்பி. இதில் வந்துட்டு சும்மா மொபைல் மாட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு மொபைல் மாட்டி நம்ம வந்துட்டு வீடியோ ஷூட் பண்ணிக்கிறலாம். இப்போ பாருங்கள், ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டேன். ஆன் ஆயிடுச்சு. இது வந்து நம்ம பிரைட்னஸ் கூட்டிக்கிறலாம், இந்த மாதிரி கம்மி பண்ணிக்கிறலாம் பாருங்கள். அதுக்கப்புறம் லைட்லேயுமே வந்துட்டு மூணு மோடு வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது ஒரு மோடு, இந்த எல்லோ கலரில் இருக்க மாதிரி இது ஒரு மோட், அதுக்கப்புறம் வந்துட்டு இது பிரைட்டாக இருக்க மாதிரி இது ஒரு மோட். மூணு மோட் வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். பேக்கேஜிங் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் ப்ராடக்ட் ரொம்பவே சூப்பருங்க. Thank you.